மூத்த பத்திரிகையாளர் நம்பி நாராயணன் இணைந்திருக்கிறார். சார், உள்துறை அமைச்சருடைய இந்த பேச்சு நம்பிக்கையின் வெளிப்பாடா இல்லது ஏதோ ஒரு வீகத்தோட வெளிப்பாடா?
100% நம்பிக்கையின் வெளிப்பாடு. ஏன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அரசு மீது மக்களுக்கு நம்பிக்கை இற்று போய்விட்டது. அத்தனை அமைச்சர்களும் ஊழல் அமைச்சர்கள். இப்ப இடி எழுதியிருக்கிறாங்க சீஃப் செக்ரட்டரிக்கு, நேரு மேல நடவடிக்கை கேட்டு கே என் நேரு மேல எழுதியிருக்காங்க. இது ரெண்டாவது கடிதம். ஏற்கனவே செந்தில் பாலாஜி கதை நமக்கு தெரியும், பொன்முடி கதை நமக்கு தெரியும், அனிதா ராதாகிருஷ்ணன் கதை நமக்கு தெரியும், துரைமுருகனுடைய கதை தெரியும். எல்லா அமைச்சர்களுடைய கதையும் நமக்கு வரிசையில ஒரு 6-8 பேர் வரிசையா ஊழல் அமைச்சர்கள் என்று நின்று கொண்டிருக்கிறார்கள். இவங்க எப்ப உள்ள போவாங்க, எப்ப உள்ள போக மாட்டாங்க, அதெல்லாம் சஸ்பென்ஸ். அது மட்டும் இல்லாம மக்களுடைய நம்பிக்கை என்பது, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரிய பலம் என்பது ஆசிரியர் அரசு ஊழியர் கூட்டணி. இந்த எஸ்ஐஆர் நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா அந்த ஆசிரியர்களை இவங்க உபயோகப்படுத்துவதை தடுத்து இருக்கிறார்கள். காரணம், எஸ்ஐஆர் எப்படியாவது தனக்காக கொண்டு வந்துடணும்னு திமுக முயற்சி பண்ணுகிறது. ஒரு பக்கம் என்னதான் இவங்க பேசினாலும் எஸ்ஐஆர் எதிர்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப தெளிவாக தன்னுடைய ஏஜென்ட்டுகளை பிஎல்ஏ வைத்துக் கொண்டு ஒழுங்கா நடக்கணும்னு பார்த்து கொண்டு இருக்கிறது. அப்படியானால் இவர்களுக்கு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் இன்னைக்கு அவங்க மேல இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்ப திருப்பரங்குன்ற விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் காவல்துறையை சேர்ந்தவர்கள் புலம்புகிறார்கள். பேசாம ஒரு இதை கொடுத்துட்டு அவங்களுக்கு வேலையே எதிர்கட்சிக்காரங்களை ஆப்போசிஷன் ஹண்டிங்னு ஒரு வேலை கொடுத்தாச்சு. அதுல அவங்க எவ்வளவு கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆகையினால அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் அந்த பார்ட் டைம் ஆசிரியர்களோ இல்ல இந்த மற்றவர்களோ இந்த கம்ப்யூட்டர் ஆசிரியர்களோ இவங்க படுற பாடு என்னன்னு தெரியும். இதேதான் மெடிக்கல்லையும் பிரச்சனை ஆகிக்கொண்டு இருக்கிறது. ஆகையினால சாதாரண மக்கள் சரி, வெள்ளத்துல எல்லாரும் 4000 கோடி என்னாச்சுன்னு சென்னையில கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால சும்மா ஒரு ரிட்டோரிக்கா நாங்க தான் நாங்க தான் நாங்க தான், இவர்களுக்கு நம்பிக்கை இருந்தால் ஜனநாயக ரீதியாக மக்களை அணுக வேண்டியதானே. எந்த எதிர்கட்சி ஆர்ப்பாட்டத்துக்கும் அனுமதியே கிடையாது. ஒண்ணும் இல்ல, ஸ்டாலின் மதுரைக்கு போனா எதிர்கட்சிக்காரர்களை ஹவுஸ் அரெஸ்ட்ல வைக்கிற அளவுக்கு தான் இந்த ஆட்சிக்கு மக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது என்றால்.
சார் இல்லை சார், நீங்க திரு நம்பி நாராயணன், நீங்க சொல்ற அரசியல் கணக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டணி கணக்குன்னு ஒன்று இருக்கு. 2019லேருந்து 2024 கடைசி தேர்தல் வரைக்கும் அங்க இருக்கிற கூட்டணி கட்சி திமுக கூட்டணி கட்சிகள் அப்படியே இருக்கு. இன்னும் சில கட்சிகள் அங்க கூட போகும்னு சொல்றாங்க. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்றீங்க. ஆனா கூட்டணி என்பது இன்னும் முழு வடிவம் பெறாம இருக்குன்னு சொல்றாங்களே.
இல்ல, கூட்டணி என்பது முழு வடிவம் பெறவில்லை என்பது நம்ம கண்ணில் தெரிகிற உண்மைதான், அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் 2 நாளைக்கு முன்னால Congress கட்சியினுடைய அந்த டேட்டா தரவிறக்கம் அதனுடைய பொறுப்பாளர், அகில இந்திய பொறுப்பாளர் விஜயை வந்து சந்திச்சுட்டு போறார். செல்வ பெருந்தகைக்கு அது தெரியல. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா விஜய் கூட்டணி எங்கே போய் கொண்டிருக்கிறது? இன்னைக்கு அதிருப்தியாளர்கள் எல்லாரும் அந்த பக்கம் சேர்ந்துட்டு இருக்காங்கிறத நாம பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, அவருக்கு வரக்கூடிய கூட்டத்தையும் நாம பார்க்கிறோம். ஆகையினாலதான் இந்த கரூர் விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னு பார்க்கிறோம். திமுகவை பொறுத்தவரை ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கேஸா சிபிஐ வேண்டாம், கரூரா சிபிஐ வேண்டாம், மதுரையா கோர்ட்டு சொன்னாலே அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னா இவங்க பயத்தினாலதானே சொல்லுகிறார்கள். அதனால இன்னைக்கு கூட்டணி வரலங்கிறத விட Congress எந்த காலகட்டத்திலையும் அங்கே போக தயாராக இருக்கு. 39 சீட்டு கேட்கறாங்கிறாங்க, இல்ல 5 ராஜ்யசபான்னு வர்றாங்க. 5 ராஜ்யசபா கொடுத்தா திமுக என்ன ஆகும்? 39 சீட்டு கொடுத்தா நாங்க ஆப்போசிஷன் பார்ட்டி 40 அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே 40, 41, 42ன்னு ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆகையினால இன்றைக்கு இருக்கிற கூட்டணியை வைத்து அவர்கள் சொல்லுவார்கள் என்றால், இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கு, நாங்க தைரியமாக அதிகமான இடம் கேட்போம். thirumavalavan அதிகமாக சொல்றார், வன்னியரசு சொல்றார், அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு தகுதி பெற்றவர் thirumavalavan வன்னியரசு பேசுகிறார். அப்ப இது ஒற்றுமை என்று சொன்னால் வெளியில் ஒற்றுமையாக காண்பிக்கிறார்களே தவிர உள்ளுக்குள்ளே அடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதான் உண்மை.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.